ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
துக்ளக் ஆண்டு விழா கூட்டத்துல பேசும்போது அதன் ஆசிரியர் குருமூர்த்தி அதிமுகவோடு பாஜக கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும், அந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணியில் இருக்க வேண்டும் அப்படின்னு அவருடைய விருப்பத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அது கிட்டத்தட்ட பாஜக இருக்கக்கூடிய பலருடைய விருப்பமாக அது இருக்கக்கூடும். அல்லது இவர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி முன்மொழியக்கூடிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிற நபராக இருக்கிறதுனால அவருடைய பேச்சு வந்து இந்த கூட்டணி தொடர்பான பேச்சுக்கள்ல முக்கியமான பேச்சாக பார்க்கப்படுகிறது. அதனால அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில உண்டான கூட்டணி அப்படிங்கிறது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அது அவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில வரணும்னா மக்கள் மத்தியில பல வினாக்களுக்கு வந்து அதிமுக வந்து பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அந்த அப்படி பதில் சொல்றதுக்கு அதிமுக தயாரா இருக்கான்னு சொல்லி தெரியல. அவங்கள சில பேர், அதாவது கூட்டணி வைத்தால் தங்கள் சொந்த நலன் பாதுகாக்கப்படும் நினைக்கிற சில தலைவர்கள், அதிமுக தலைவர்கள் வந்து கூட்டணி வச்சிடணும்னு சொல்லி வலியுறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்படுறேன்.
சரி.
ஆனா தொண்டர்கள் வந்து அதை வரவேற்கிற மாதிரி தெரியல. அந்த இதெல்லாம் மீறி இவங்க வந்து கூட்டணி வச்சுக்கிட்டாங்கன்னா ஆன்டி DMK ஓட்டு வந்து கன்சாலிடேட் ஆகலாம், அதுக்குன்னு சொல்லி உள்ள ஓட்டு. ஆனா இவங்களுடைய கட்சி தொண்டர்கள் வந்து இவங்களுக்கு ரொம்ப பெரிய பலம். இருபது விழுக்காடுக்கு மேல உள்ள வாக்கா வாக்காளர்கள் வந்து பெரும்பகுதி இவருடைய தொண்டர்களும் அவருடைய குடும்பங்களும். அவங்க போயிட்டாங்கன்னா இந்த ஆன்டி டிஎம்கேன்னு சொல்லிட்டு ஓட்டு போடுறவங்க வர்றதுல என்ன பெரிய அட்வான்டேஜ் இருக்கும், கன்சாலிடேட் ஆகிறதுல என்ன பெரிய அட்வான்டேஜ் இருக்கும், இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். குருமூர்த்தி அவர்கள் பாஜகவுடைய நலனுக்காக இதை சொல்றார், சந்தேகமே இல்லாம. ஆனா அது அதிமுகவுக்கும் நலன் பயக்குமா அப்படிங்கிறத அதிமுக சிந்திக்கணும்.
ஆஹ் அந்த பேச்சுல அவர் பேசும்போது ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது ரொம்ப அவசியமானது, ஆனா இதை பாஜக கொண்டு வர்றதுனால எதிர்கட்சிகள் இதை எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து சூழ்நிலை இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் இருந்த சூழ்நிலை இருந்தால் சந்தோஷம்தான். அதாவது அரசுகள் நிலையாக இருந்தால், ஆட்சிகள் ஐந்து ஆண்டுகளுக்கு நிலையாக இருந்தால் சந்தோஷம்தான். ஆனா அந்த ஐந்து ஆண்டுகள் நிலையாக இல்லாமல் போய்விட்டால் அதற்கு அரசியலமைப்பு சட்டம் என்ன வழிவகுத்திருக்கிறதோ அதை மீறி புதுசா கொண்டு வரக்கூடாதுன்னு தான் சொல்றோம்.
அது அந்த அறுபத்தி ஏழு வரைக்கும் கூட சட்டத்தின் கட்டாயத்துல அவங்க அந்த தேர்தல் நடத்தல, இயல்பாக அந்த ஐந்து ஆண்டுகள் ஆட்சியில இருந்தாங்க மாநிலங்கள்ல, ஒன்றியத்துல.
ஆமா,
அதனால ஆஹ் அப்படி நடந்தது. அது ஏதோ சட்டத்தின் அடிப்படையில நடந்த மாதிரி இப்போது ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு அதை ஒரு ஆதாரமாக அவங்க பேசுறதும் சரியான அணுகுமுறை இல்லை தானே சார்?
சட்டத்தின் அடிப்படையில் இருந்திருந்தா புது சட்டம் எது கொண்டு வரணும்?
கொண்டு வரணும். ஆமா, அது அது இல்லை. அது போக மாநிலங்கள் ஆட்சி போவதற்கு அல்லது ஒன்றியத்தில் ஆட்சி போவதற்கு காரணமாகவும் இதே அரசியல் கட்சிகள் தான் இருக்கின்றன அப்படிங்கிறதையும் அவங்க நினைச்சு பார்க்கணும்.
ஆமா.
யாரோ ஏலியன்ஸ் வந்து அந்த குழப்பங்கள் எல்லாம் பண்ணல, கட்சி தாவல்களை ஊக்குவிக்கல, ஆட்சிக்கு எதிராக ஆட்சி கவிழ்ப்புகளை செய்யல, இங்க இருக்கக்கூடியவர்களே தான் செய்யறாங்க. அவர்களை கொண்ட நாடாளுமன்றத்துல இது அரசமைப்பு சட்ட திருத்தத்தையும் கொண்டு வருவோம்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து செலவு தொடர்பான விஷயமாக மட்டுமே பார்த்து முன் கருத்துக்களை முன்வைத்துக் கொள்ற கொள்ற வேலையையும் அரசியல் கட்சிகள் செய்துட்டு இருக்குது. இதுல பாஜக அதிமுக தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு செய்தி சொல்றாரு. அதை தாண்டி இன்னொரு செய்தி, பெரியார் ஈவேராவை எதிர்த்து யாரும் கருத்து கூறக்கூட கூடாது அப்படின்னு ஒரு சூழல் நீண்ட ஆண்டுகளாக இருந்துச்சு. அந்த நிலையை வந்து நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் இப்போது உடைத்திருக்கிறது, பாராட்டுக்குரியது அப்படின்னு சொல்றாரு. இவங்க பெரியார் மீது விமர்சனமே இல்லாமலே இருந்தது. யாராவது சட்டம் போட்டு அதையெல்லாம் தடுத்து வச்சிருந்தாங்களா? எப்படி இது இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாருங்கிற கேள்வி வருது சார்.
இல்ல, பெரியார் சொன்ன சமூக நீதி கொள்கையை எப்படி ஏ கே ஆண்டனி வந்து ஒரு காங்கிரஸ்காரராக இருந்தாலும் அவர் லெஃப்ட் ஆஃப் சென்டர் காங்கிரஸ்காரராக இருந்ததுனால அவரையும் வந்து ஒரு இடதுசாரியாக தான் மக்கள் பார்த்தாங்க இதுல வந்து கேரளத்துல. அதனால வந்து காங்கிரஸ் வந்து பதவிக்கு வந்தது, இவர் வந்து முதலமைச்சராக காங்கிரஸ்ல இருந்தார். அதே மாதிரி தான் பின்னாடி வந்த காங்கிரஸ் முதலமைச்சர்களையும் பாருங்க, அவங்க எல்லாருமே லெஃப்ட் ஆஃப் சென்டரா தான் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அங்கே ஆட்சி நடத்த முடியாது கேரளாவில். அதே மாதிரி Tamilnadu ல வந்து காங்கிரஸ் ஆட்சி இருந்தாலும் சரி, திமுகனாலும் சரி, அதிமுகனாலும் சரி, பெரியார் சொன்ன அந்த கொள்கைகள் கூட அவங்களுக்கு உடன்பாடு இருந்தது. அதனால பெரியார் எதிர்த்து அவங்க யாரும் பேசல. இன்னைக்கு வர்றவங்க வந்து பெரியார் உடன் பெரியாருடைய கொள்கை, அந்த அவர் சொன்னது அந்த ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறது இவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு. அதனால பெரியாருடைய கொள்கைகள் நாசமா போகணும், போனா தான் நம்ம வாழ முடியும் அப்படிங்கிற நிலைமையில உள்ளவங்க அதை எதுக்குறாங்க. இதுல சீமான் வந்து எதுக்கு அந்த கோஷ்டியில சேர்ந்தாருன்னு சீமான் தான் விளக்கணும், வேற யாரும் சொல்ல முடியாது. பெரியார் அப்படி பேசினார் இப்படி பேசினார் ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆதாரத்தை கொடுக்க மாட்டேங்கிறாரு. அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குன்னு வந்த annamalai யும் அந்த ஆதாரத்தை கொடுக்க மாட்டேங்கிறாரு. அப்ப என்ன சொல்றது?
இதுல அதிமுகவோடு கூட்டணி அப்படிங்கிறதுக்கு அதிமுக தான் பதில் சொல்லணும்னு சொன்னீங்களா சார்? அது ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால இருந்தே அவர்கள் பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்க பதில யாரும் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையில இல்லை.
இல்ல, ஆமா.
பாஜக ஆமா
ஏன்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, ஒருவேளை இவர் என்ன சொல்லலாம், வெளிப்படையான கூட்டணி வேண்டாம், மறைமுகமான கூட்டணி வேணுங்கிற அளவுக்கு அதிமுக வந்து தலைமை வந்து முயற்சி செய்யும் நான் நினைக்கிறேன்.
பப்ளிக் மத்தியில அது எக்ஸ்போஸ் ஆகிறதானே சார் செய்யும், மறைமுகமான கூட்டணியாக இருந்தாலும்
ம். ஆமா, எக்ஸ்போஸ் ஆகத்தான் செய்யும். ஒண்ணு நமக்கு தெரியணுங்க, இந்த மாதிரி எக்ஸ்போஸ் ஆகணும், அதாவது இந்த அரசியல் நிலைப்பாடு காரணமாக இந்த அரசியலை படிச்சு பார்த்து இந்த நாட்டுல ஜனநாயகம் இருக்கணும், இந்த நாட்டுடைய ஜனநாயகம் அழியக்கூடாது, ஒருங்கிணைந்த வளர்ச்சி இருக்கணும், இப்படிதான் ஒரு பக்கம் நினைக்கிறவங்களும், இன்னொரு பக்கம் ஒருங்கிணைந்த வளர்ச்சி ஜனநாயகம் சொல்லி நாட்டை குட்டிச்சுவராக்கி விட்டாங்க, Modi மாதிரி எடுத்தேன் கவிழ்த்தேன் வர்ற ஆளு தான் லாயக்கா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆளுங்களும், இவங்க மாதிரி இருக்கிறவங்க மொத்தமே வந்து எலக்ட்ரேட்ல வந்து என் my opinion ஒரு இருபது பெர்சன்ட் இருப்பாங்க.
இருக்கும்
இந்த மாதிரி நினைக்கிறவங்க. நீங்க சொல்றீங்களே எக்ஸ்போஸ் ஆயிருவாங்கன்னு, அந்த எக்ஸ்போஸ் ஆயிருவாங்கன்னு உணர்றவங்க வந்து ஒரு பத்து பெர்சன்ட் பதினஞ்சு பெர்சன்ட் தான் இருப்பாங்க. அவங்க நிச்சயமா இவங்க எக்ஸ்போஸ் ஆனது உணர்வாங்க. மற்றபடி மக்கள் வந்து ஓட்டு போடுறதுங்கிறது வந்து கட்சி அரசியல் கவர்ச்சியினால், அரசியல் கவர்ச்சியினால், திரைப்பட கவர்ச்சியினால், அதுக்கப்புறம் வந்து அந்தந்த இதுல வா வாக்கு வங்கியாக தங்களை உருமாற்றி கொண்டவர்கள், அதிமுக வாக்கு வங்கி, திமுக வாக்கு வங்கி என்று உருவாக்கி உருவாக்கி கொண்டவர்கள், இவங்கெல்லாம் அந்தந்த இதுல போய் ஓட்டு போடுவாங்க. ரொம்ப பெரிய சிந்தனை இல்லாம ஓட்டு போடுவாங்க. இதுதான் உண்மை.
உண்மை. அதுக்கப்புறம் சார், உள்நாட்டு போர்ல காங்கிரஸ் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு ராகுல் காந்தி பேசுறாரு. அந்த பாஜக ஆர் எஸ் எஸ்க்கு எதிராக காங்கிரஸ் உள்நாட்டு போர்ல ஈடுபட்டு இருக்குதுன்னு சொல்றாரு. ஏன்னா ஆர் எஸ் எஸ் தலைவர் அரசமைப்பு சட்டம் சுதந்திரத்தின் அடையாளம் இல்லை அப்படின்னு சொன்னதாகவும், சுதந்திர போராட்டம் வந்து சுதந்திரம் அடைந்ததாக ஒரு உணர்வு வந்து ராமர் கோயில் திறக்கப்பட்டதற்கு பிறகுதான் வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரியும் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னதுனால அது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, அந்த பேச்சு வந்து தேச துரோகமான பேச்சு அப்படின்லாம் சொல்லும் போது இந்த மாதிரி ஆர் எஸ் எஸ் BJP க்கு எதிராக நாம வந்து போராட வேண்டியது இருக்குது, ஏன் இந்தியன் ஸ்டேட்டுக்கு எதிராகவும் போட வேண்டியது இருக்கு போராட வேண்டியது இருக்குதுன்னு ராகுல் காந்தி பேசியதாக செய்திகள்ல சொல்றாங்க. அதனால அந்த பேச்சு வந்து உள்நாட்டு போர் அப்படின்னு சொன்னதுனால அது வந்து அர்பன் நக்சலோடு தொடர்புடைய மோசமான ஒரு முகத்தை காங்கிரஸ் கட்சி காட்டி விட்டது அப்படின்னு BJP அவங்களுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்க. ஆர் எஸ் எஸ் தலைவருடைய பேச்சு, ராகுல் காந்தியினுடைய ரியாக்ஷன், ராகுல் காந்திக்கு BJP யோட ரியாக்ஷன், மூன்று செய்திகள் ஒன்றாக இருக்கு சார். ஒவ்வொன்றை பற்றியும் உங்களுடைய பார்வை சார்.
ஆர்எஸ்எஸ் தன்னுடைய ம உட்கடக்கையை வெளிப்படுத்தினார்கள். அவங்க எப்பயுமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல கிடைச்ச சுதந்திரத்தை அவங்க ஏற்றுக்கிட்டது இல்லை. இப்போ வந்து அந்த அரசியலமைப்பு சட்டத்து வழியா பதவிக்கு வந்துட்டதுனால சில இது பண்ணுவாங்க, சில ஆக்ஷன் பண்ணுவார். பிரைம் மினிஸ்டர் வந்து பார்லிமெண்ட் வாசப்படி தொட்டு கும்பிட்டு போனார். அதுக்கப்புறம் பார்லிமெண்ட் பக்கமே எட்டி பார்க்காம வெளிநாட்டுக்கே போய்கிட்டு இருந்தாரு. இதுதான் ஒரு பார்லிமெண்ட்டு கொடுத்த மரியாதை. பா நம்பிக்கையில்லா தீர்மானம்னு சொல்லி போட்டாலொழிய பிரைம் மினிஸ்டர் பார்லிமெண்ட்டுக்குள்ளே கூப்பிட்டு வர முடியாத நிலைமை இருந்ததுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுதான் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அரசியலமைப்பு சட்டத்தை வந்து தொட்டு கும்பிட்டாரே, எனக்கு அதுதான் பயம். பார்லிமெண்ட் வாசப்படியை தொட்டு கும்பிட்டு பார்லிமெண்ட் பக்கமே வராமல் போனவர் இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை தொட்டு கும்பிடுறாருன்னா இங்க என்ன கேடு விளைவிக்க போறாருங்க அச்சம்தான் வருது. அதனால இவங்களுக்கு வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்து மேல் நம்பிக்கை கிடையாது. அது அவங்களுக்கு வந்து அவர்களுடைய திட்டத்திற்கு ஏற்படுத்தப்பட்ட மிகப்பெரிய இடைஞ்சல் அம்பேத்கர் என்ற ஒரு மாபெரும் அறிவாளி தோன்றி தன் ஒரு திறமையை உணர்ந்து அந்த திறமையை நாட்டிற்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்று அயராது உழைத்ததுதான். அதுதான் முக்கியமான காரணம். அம்பேத்கர் இல்லாமல் இருந்திருந்தால் நேரு போன்ற இடதுசாரிகள் கூட இந்த அளவுக்காவது அரசியல் சட்டத்தை இறுக்கி பிடிச்சிருக்க முடியாது. அது உண்மை. அது இவங்களுக்கு பிடிக்கல. அதனால அம்பேத்கர் காலி பண்ண முடியல, ஏன்னா ஓட் பேங்க் இருக்கு. மகாத்மா காந்தி போய் சேர்ந்துட்டாரு, அவரை பத்தி என்ன வேணாலும் பேசலாம். அடுத்து நேரு வந்து, நேரு இவங்களுக்கு இன்னொரு நம்பர் ஒன் எனிமி. அவரால் தான் நம்ம குட்டிச்சோறானோம், நாடு குட்டிச்சோரா இல்லை, அவரால் தான் நம்ம குட்டிச்சோறானோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால நேரு வந்து எவ்வளவு தாழ்த்தி பேச முடியுமோ அவ்வளவு தாழ்த்தி பேசுறாங்க. அரசியல் சட்டத்தை பத்தி அதே மாதிரி தான் பேசுறாங்க. இதை வந்து ராகுல் காந்தி சொல்றாரு, ஏங்க கொள்கை யுத்தம்னு ஒன்று இருக்கு, இவங்களுக்கு தெரியாதா? போர் அப்படின்னு சொன்னா இவங்க புத்திக்கு போர்னோடனே கத்தி கபடானா இவங்க போர்னாலே கத்தி கபடான்னு நினைக்கிறவங்களா இருக்காங்க. ஒரு ஆன்டி சோசியல் யுத்தம் ஒன்று நடத்தணும்னு நினைக்கிறவங்களா இருக்காங்க போல. அதனால அவங்களுக்கு தான் டக்குன்னு அது மனசுல தோணுது. அவர் சொல்றது கொள்கை ரீதியான யுத்தம். அவர் கன்சிஸ்டன்டா இருக்கார். ராகுல் காந்தி ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இன்னைக்கு நடக்கிறது வந்து இது ஆயிரம் ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் கருத்தியல் யுத்தம் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அந்த யுத்தத்தை மறுபடியும் வந்து ரீஇட்ரேட் பண்றாரு. உடனே இவங்க அந்த வார்த்தையை பிடிச்சிக்குவாங்க. வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு இவர் அப்படியே அதை வந்து மிஸ் இன்டர்பிரேட் பண்ணுவாங்க. ஏன் வழக்கமா அப்படித்தானே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரிசர்வேஷன் வேண்டான்னு ராகுல் காந்தி சொல்லிட்டாருன்னு பச்சை பொய்யை சொன்னார் இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி சொன்னார். ராகுல் காந்தி என்ன சொன்னார்னு எல்லாருக்கும் தெரியும். இப்ப ராகுல் காந்தி இதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்றது இல்லை. அவங்க எப்பயுமே அப்படித்தாங்க, நம்ம ஒண்ணு சொன்னா அது மாதிரி திரிச்சு பேசுவாங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. எத்தனை தான் திரும்ப திரும்ப இது ஒண்ணு இருக்க முடியும்? இதுதான் உண்மை.
அவரு அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல கிடைத்த சுதந்திரத்தை India வுக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளவில்லை இவர்கள், இப்படி சொல்றது ஒவ்வொரு இந்தியரையும் இழிவுபடுத்துவதாகும் அப்படின்னு பேசுறாரு சார் ராகுல் காந்தி. இது ஒரு சுதந்திரம்னு சொன்ன சொன்ன பொருளா, இல்ல இதுதான் உண்மையான சுதந்திரம், ராமர் கோயில் திறக்கப்பட்ட நாள் தான் உண்மையான சுதந்திரம்ங்கிற மீனிங்ல தான் அவங்க பேசுறாங்களா? ஏன்னா தேசிய கொடிக்கு அவங்க வணக்கம் வைக்கிறது இல்லை அப்படிலாம் இருந்தாங்க, அரசமைப்பு சட்டத்து மேல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, India குறித்து காங்கிரஸ் கொண்டுள்ள தொலைநோக்கு பார்வையோட ஒப்பிடுகையில் அவங்க அவங்க வந்து முற்றிலும் வித்தியாசமான பார்வை கொண்டவர்கள் அப்படின்னு ராகுல் காந்தி பேசுறாரு. நேரடியாக பாஜக ஆர் எஸ் எஸ் ஓட ஒரு முரண்பாடு, நீங்க சொல்லு சொல்லுகின்ற ஒரு கருத்தியல் யுத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் வந்து பகிரங்கமாக முன்வைக்கிறாரு. அந்த ஸ்டேஜ்ல தான் அவர் அந்த பேச்சை பேசுறாரு. பட் ரியாக்ஷன் வந்து BJP ல இருந்து ஒரு தீவிரவாத தன்மையோடு அவர்களுடைய அவர் இருக்கிறாரு, மோசமான முகத்தை காங்கிரஸ் கட்சி காட்டிவிட்டது, ஒரு அர்பன் நக்சலோடு உள்ள தொடர்பு வெளிப்படுகிறது அப்படின்னு எல்லாம் அவங்க பதில் ரியாக்ஷன் கொடுக்குறாங்க.
அவங்க அப்படித்தான் ரியாக்ஷன் கொடுக்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு அந்த கருத்தியல் யுத்தத்தில் போரிட முடியாது. அவருடைய கொள்கைகளுக்கு எதிராக இவரால பதில் சொல்ல முடியாது. அதனால் அந்த கொள்கையை வந்து வேற மாதிரி பச்சை இது திரிச்சு அவர் சொல்லாத வார்த்தைகளை சொன்னதாகவும் சொல்ல விரும்பாத வார்த்தைகளை எண்ணியதாகவும் சொல்வார்கள். இதைதான் திரும்ப திரும்ப செஞ்சிருக்காங்க.
இன்றைக்கு என்ன பேசுறோங்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்களா அவங்க? கடந்த காலத்துல இருந்து திருந்திட்டோம் அல்லது மா நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டோம்னா அதை ஓப்பனா சொல்லணும்ல. அந்த மாதிரி எதுவும் சொன்ன மாதிரியே தெரியலையே.
அதையாவது ஓப்பனா சொல்லட்டுமே.
ஆஹ் அதான்
எலெக்ஷன் சமயத்துல மோகன் பகவத் அவர்கள் சொல்லுவார், இது ரிசர்வேஷன்லாம் தேவைதானே எலெக்ஷன் சமயத்துல சொல்லுவார். பீகார் எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த ரிசர்வேஷன்லாம் கூடாது, சீக்கிரமா காலி பண்ணணும்னு சொல்லி பேசுவார். ஒரு காலத்துல சாவி வந்து எழுதினார் இவரை பத்தி, எம்ஜிஆருக்கு ரொம்ப அந்த காலத்துல எம்ஜிஆரை பற்றி தனிப்பட்ட தாக்குதல் ரொம்ப நடத்தினவர் சா விஸ்வநாதன் தான். அவர் வந்து ஒரு எழுதினார், எங்கள் கட்சியின் சின்னம் இரட்டை நிலை, இரட்டை இலை, எங்கள் கட்சியின் கொள்கை இரட்டை நிலை அப்படின்னு சொல்லி சொன்னார் எம்ஜிஆரை பத்தி. அது எம்ஜிஆருக்கு பொருந்ததோ இல்லையோ, இவங்களுக்கு BJP க்கு நிச்சயமா பொருந்தும்.
நீங்க அரசமைப்பு சட்டத்தின் மேல உறுதிமொழி ஏற்று பதவி ஏற்றிருக்கக்கூடிய ராகுல் காந்தி உள்நாட்டு போரை நடத்துவதாக குறிப்பிடுறாரு அப்படின்னா அரசமைப்பு சட்ட நகலை கையில் ஏந்தி செல்வதற்கான பொருள் என்ன? ஒரு பக்கம் அரசியல் அமைப்பு சட்டத்தை ஏந்தி கொண்டே உள்நாட்டுல உள்நாட்டின் மீது போர் அப்படிங்கிறத எப்படி குறிப்பிடுறாரு அப்படின்னு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கேட்கிறாங்க. உள்நாட்டு போர்னு அவர் சொன்னார்னா அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக அரசு செயல்படுகிறது, அதனால அவங்க போரிடுகிறார்கள்ங்கிற பொருள்ல தான் சாதாரணமாக எல்லாருக்கும் புரியுது. ஆனா அவங்க அவங்களுக்கு அது அந்த மாதிரி புரிதல் இல்லை. அவங்க அதுக்கு வேறு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
ஏன் நாமக்கல் கவிஞர் வந்து ஒரு பாட்டு பாடினார், கத்தி இன்றி ரத்தம் இன்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்னாரு. யுத்தத்தை பத்தி பேசிட்டாரு ராமலிங்க அடிகள், உள்ள வைக்கணும் ராமலிங்கத்தை அப்படின்னு சொல்லி பேசுவா, அது மாதிரி தான் இருக்கு இது. ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, within the system we will wage a war. இதுக்குள்ள இந்த அரசியல் சட்டத்தின்படி நாங்கள் ஒரு யுத்தத்தை நடத்துவோம்னு சொன்னா அதுல என்ன தப்பு இருக்கு? யுத்தம்னாலே உடனடியாக கத்தி கப்படாவா சொன்னாரா? இவங்களா கற்பிச்சுக்கிட்டு கற்பிச்சுக்கிட்டு இப்படி பேசினா இதுல வந்து அர்த்தம் இல்லாத, ஆனா இப்படி அர்த்தம் இல்லாத பேச்சு பேசுறது இவங்களுக்கு வழக்கமா போச்சு. டாப் டு பாட்டம் அப்படித்தான் இருக்காங்க, மேல இருந்து கீழே வரைக்கும். இந்த இதுல வந்து டிவியில வந்து டிபேட்டுக்கு வர்றவங்களை பாருங்க, இதே மாதிரிதான் சம்மந்தமே இல்லாம பேசுவாங்க, கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாம. அது அவங்களுக்கு வழக்கமே போச்சு, என்ன பண்றது?
அதற்கு அடுத்ததாக ஒரு செய்தி sir. B J P office bearer அவர் மேல ஹரி ஹரியானா பாஜக மாநில தலைவர் அவர், அவர் மேல ஒரு கூட்டு பலாத்கார வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க, கூட்டு வல்லுறவு வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க. பாஜக அவங்க மேல என்ன நடவடிக்கை எதுவும் எடுத்ததாக தெரியல. அதற்கு பிறகு அதே மாதிரி இன்னொரு செய்தியும் இருந்துச்சு. கர்நாடகா முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா மேல அந்த போக்சோ வழக்கை குவாஷ் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை, அது திரும்பி பெறுவதற்கான முயற்சி பண்ணாங்க, சமாதானம் ஆயிட்டோம்னு சொல்லி திரும்பி பெற முயற்சி பண்ணாங்க, அதை குவாஷ் பண்ண முடியாது, அதை அப்படி கேஸை விட முடியாது. அந்த பொண்ணு, அந்த சிறுமி வந்து சி சி சிஐடி போலீஸ்ட ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, அந்த குற்றச்சாட்டுகள் உண்மைதாங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க, அதனால அந்த குற்றச்சாட்டை திரும்ப பெற முடியாது, இல்லை என்று சொல்லவும் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இங்கே Tamilnadu ல பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி அதிகமாக பேசுகின்ற பாஜக அவன் நடவடிக்கையை கூட அவர்கள் மேல எடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்கு.
இதுக்கு குஷ்பு இவங்கெல்லாம் பதில் சொன்னால் நல்லாயிருக்கும். பெண்ணியத்தை பற்றி பேசுறது சிறப்பான விஷயம்தான். Tamilnadu டில் பெண்களுக்கு எங்காவது அநீதி இழைக்கப்பட்டால் அதுக்காக போராட்டம் நடத்துறேன்னு சொல்கிறதும் சரிதான். Tamilnadu India வுக்குள்ளே இருக்குது. India வில் உள்ள இவங்க எந்த கட்சியில் இருக்காங்களோ அந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தர் மேலே இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு வந்தபோது இவங்க கட்சி அவர் மேலே நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க. இதுக்கெல்லாம் சேர்ந்து அவங்க பதில் சொன்னால் நல்லாயிருக்கும். அவங்க annamalai இவங்க எல்லாருமே பதில் சொன்னால் நல்லாயிருக்கும்.
பதில் ஆஹ் இதையெல்லாம் பற்றி அதிமுகவும் எதுவும் சொல்றது இல்லை சார். அவன் அவங்க வந்து அந்த ஏரியாவை அப்படியே தான் வச்சிருக்கிறாங்க. அங்கு அங்கு அங்க பாஜக தொடர்பான பாஜக ஆபீஸ் பேரர்ஸே கைது செய்யப்படுகிறார்கள் அல்லது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது அப்படின்னா அதை கண்டித்து எதுவுமே சொல்றது இல்லை.
ஆமாம்.
அது அதுவும்
இல்லை, அதை அவங்க கண்டித்து சொல்லாமல் இருக்கிறது எந்த அளவுக்கு தவறோ அதே மாதிரி தான் இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் முதல்ல வந்து தேவையில்லாமல் பூசி மெழுக பார்த்ததும் தவறு தான். அது மாதிரி பண்ணாமல் வெளியே இவர் வந்து முதல்வர் சொல்றது வரைக்கும் ஏதாவது உழப்பிக்கிட்டே இருந்தாங்க.
தவறு தவறு அது ஆமா ஆமா ஆமா
அவர் சொன்னார், அவர் வந்து திமுகவுடைய அனுதாபி அப்படின்னு சொல்லி ஒரு உண்மையை சொன்னார். ஆனால் அதனால அவர் மேல் நடவடிக்கை எடுக்காமல் இருக்க மாட்டோமா? எடுப்போம். அது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. இது முதல்ல இருந்து கீழே வரைக்கும் அது மாதிரி பேசினா நல்லா இருந்திருக்கும். சரி, அவங்க அந்த சின்ன தவறை இது ரெண்டு பக்கம் பார்க்கும்போது அவங்க அப்படி பண்ணது ஒரு ஒரு குழப்பம், இவங்க பண்ணது தேவையில்லாத குழப்பம், கீழே அது மாதிரி பேசுனது. அது இவர் வந்து திமுக தலைவர் வந்து அதை தெளிவுபடுத்திட்டார், முதலமைச்சர் தெளிவுபடுத்திட்டார். ஆனா இவங்க யார் என்ன தப்பு பண்ணாலும் அதை பத்தி பேசவே மாட்டோம், கட்சி மேல நடவடிக்கை மாட்டோம். என்னங்க நம்ம மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பண்ணாத கொடுமையா?
ஆமா, அதுக்கும் எதுவும் பேசல.
ஆமா.
இன்னும் ஒரு செய்தி சற்று ஆச்சரியம் தரக்கூடிய செய்தியாக இருக்கு சார். ஆந்திரா முதலமைச்சர் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்கு இரண்டு குழந்தைகளுக்கு தாயாகவோ தந்தையாகவோ இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் போட்டியிட முடியும், இரண்டு குழந்தைகள் பெற்றுக்கொள்ளாதவர்களுக்கு போட்டியிட உரிமை இல்லை அப்படின்னு சொல்றாரு. We will பார், தடை விதிப்போம் அப்படின்னு சொல்றாரு. இது ஏன் சார்?
இல்ல, பாதிக்கப்பட்டிருக்கோம்ல, Tamilnadu மாதிரி அவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த இது குடும்ப கட்டுப்பாடு வெற்றிகரமாக நடத்தியதன் காரணமாக எப்படி Tamilnadu க்கு வந்து சேர வேண்டிய தொகை வந்து ஜிஎஸ்டி ஷேராக இருக்கட்டும் அல்லது பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சி ஆகட்டும் இழந்தோமோ அது மாதிரி அவங்களும் இழந்திருக்காங்க. ஆனா அதுக்கு அவரோட சொல்யூஷன் வந்து தான் விருப்பம் ஏற்றுக்கொள்ள முடியாததா இருக்கு.
ஆஹ் அதான் இந்த சொல்யூஷன்ஸ் வந்து வேறு அரசியல் திசையிலிருந்து தானே வரும். இவர் ஏன் இப்படி சொல்றாரு? இப்பதான் ஒரு நேற்றோ அதுக்கு முந்தின முந்தைய நாளோ பேசணும், நாலு குழந்தைகள் பெற்றுக்கொண்டால் ஒரு ஒரு லட்சம் பரிசுன்னு ஒரு போர்டு வாரியம் ஒன்று அறிவித்ததாக மத்திய பிரதேஷ்ல. அந்த கொள்கைகளை வரித்து கொண்டவர்கள் பேசுவதை புரிந்து கொள்ள முடியுது.
ஆமா.
இவர் வந்து தொழில் வளர்ச்சி கிட்டத்தட்ட அந்த முதலாளிய உற்பத்தி முறைனா அதனுடைய பண்பாடு போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் உள்வாங்கி கொண்டவர் தானே. இவர் ஏன் இப்படி ஒரு பிற்போக்கான ஒரு நிலைப்பாட்டை ப்ரொனவுன்ஸ் பண்றாரு?
இவரு சேர்ந்த இடம் போல.
சேர்ந்த இடம் அப்படித்தானா?
<laughs>
அதுக்கப்புறம் இன்னொரு செய்தியும் இருக்கு சார், அதோட நிறைவு செய்யலாம் sir. E D wants to keep people in prison அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுது. அது இரண்டு விஷயங்கள் சொல்லுது. ஜெயிலேயே வைத்திருக்க விரும்புகிறது இடி அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க அப்சர்வேஷன்ல. இன்னொன்னு, வழக்கறிஞர்கள் ஒன்றிய அரசின் சார்பாக வழக்காட வரக்கூடிய வழக்கறிஞர்கள் சட்டமே தெரியாமல் வந்து பேசுவதை தவிர்க்க வேண்டும், இந்த மாதிரி நடவடிக்கைகளை எங்களால பொறுத்து கொள்ள இயலாது, தாங்க இயலாது, சகித்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சட்டத்துக்கு விரோதமான விஷயங்களை வந்து வழக்கறிஞர்கள் முன்வைப்பதை ஏற்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதுல ரெண்டு ரெண்டு செய்தியையும் அப்படி சார் பாக்குறது?
ஒரு ஒரு லெவலுக்கு மேல எந்த ஒரு எவ்வளவு பெரிய மனுஷனாக இருந்தாலும், எவ்வளவு நீதி நியாயத்துக்கு கட்டுப்பட்டு கோபத்தை அடக்கி கொண்டு இருக்கவங்களா இருந்தாலும், தொடர்ந்து வந்து தவறான தகவல்கள் கொடுக்கக்கூடாத இடத்துல கொடுத்துக்கிட்டே இருந்தால் அவங்களுக்கு கோபம் வந்துடும். இப்போ நீதிமன்றத்துடைய கோபத்தை நான் அப்படித்தான் பார்க்குறேன். கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம நாங்கள் இன்னும் தகவல்கள் சேகரித்து கொண்டிருக்கிறோம், குற்றச்சாட்டிற்கு ஆதாரத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் உள்ள வைக்கிறது.
இது மாதிரி எவ்வளவோ நடந்திருக்கு, அது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்னைக்கு அந்த சீற்றம் வந்ததுக்கு அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
மக்கள் மனநிலையிலையும் இப்போ பேசியவர்கள், அவதூறாக பேசியவர்கள், அந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் அத உடனடியாக அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், அந்த ப்ராசஸ் ஆஃப் லாவே வந்து ஒரு பனிஷ்மெண்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை மக்களிடத்திலையும் ரொம்ப அதிகமாக இருக்கு.
ஆமா,
அவங்களும் வந்து ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்கிற மாதிரி செயல்படுகிறார்கள். அப்படி கைது செய்யாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல், அதாவது நாம பல முறை மனிதா மனிதாக்குள்ள பேசியிருந்தது, உச்சநீதிமன்றம் அடிக்கடி பேசியது, அந்த ஏழு ஆண்டு கால தண்டனை அப்படின்னு இருந்ததுன்னா அந்த மாதிரி வழக்குகள்ல மட்டும், அது ஏழு ஆண்டு காலம் அதற்கு மேல உண்டான முதன்மையான வழக்குகள்ல மட்டும் நீங்க வந்து கைது பண்ணுங்க, விசாரிங்க, மற்றபடி கைது தேவையில்லை என்றால் உடனடியாக பெயில் கொடுத்துருங்க, பெயில் தான் ருட்டீனா இருக்கணும், ஜெயில் வந்து எக்ஸெப்ஷன்லாம் இருக்கணும் அப்படின்னு பல முறை நம்ம இங்க பேசியிருக்கோம். ஆனா சாதாரணமாக மக்கள் வந்து அவரெல்லாம் பிடிக்கணும், கை கைது செய்யணும், உள்ள போடணும் அப்படிங்கிற உணர்வு தான் பெரும்பாலும் வெளிப்படுத்துகிறார்கள். அங்க நமக்கு
ஏன்னா அது காரணம் ஜஸ்டிஸ் is டிலேடுங்கிறதாங்க இது காரணம். வழக்குகள் விரைவாக விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டால் உடனடியாக ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி ஜனங்கள் வந்து இந்த மாதிரி ஆசைப்பட மாட்டாங்க. உண்மையான குற்றவாளிகள் அரசு அரசு எந்திரத்தின் மேல் யுத்தம் நடத்துபவர்கள்ட்ட என்கவுண்டர் நடந்ததுன்னா அந்நேரம் வந்து அதை வந்து யாரும் வந்து குறை சொல்ல மாட்டாங்க. என்கவுண்டரையே ஆதரிக்கணுங்கிற ஒரு நிலைமை ஜனங்கள் கைதட்டுற நிலைமை வர்றது காரணம் என்னன்னா, ஒருத்தர் எவ்வளவு கொலை பண்ணிட்டு போனாலும் டக்குன்னு ஜாமீன் வாங்கிட்டு வந்துடுறான், அப்புறம் அவனுக்கு மேலே கேஸ் நடக்கிறதுக்கே பதினஞ்சு வருஷம் ஆகுது, முப்பது வருஷம் ஆகுது அப்படிங்கிற ஒரு சலிப்பு ஜனங்களுக்கு இருக்கிறதுனால நான் பல தடவை சொல்லியிருக்கேன், judicial reforms are as important as administrative reforms.
Judicial reforms, ஆமா, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் மாதிரி அங்கேயும் தேவைதான். எலக்டோரல் ரிஃபார்ம்ஸ்ங்கிற பெயர்ல வேற என்னவோ நடக்குது சார். ரிஃபார்ம்ஸ் வந்து எல்லா இடங்கள்லயும் தேவை. ஆனா ரிஃபார்ம்ஸ்ங்கிறது உண்மையான பொருள்ல சீர்திருத்தமாக வருதா இல்ல பின்னோக்கி இழுத்துட்டு போறதாக வருதா அப்படிங்கிற பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ஆமா, அதாவது ரிஃபார்ம்ஸ்ன்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டா பண்றது செயல்கள் பல செயல்கள் நடக்குது.
நடக்குது.
இந்த எலக்ட்ரல் ரிஃபார்ம்ஸ் இதெல்லாம் நீங்க சொல்லும்போது அதுதான் எனக்கு நினைவு.
அதாவது ரிஃபார்ம்ஸ்ங்கிற பேர்ல முன் உண்மையிலேயே ரிஃபார்ம்ஸாக முன்னோக்கி எவ்வளவு தூரம் வந்திருக்கிறோமோ அங்கிருந்து பின்னோக்கி இழுத்து செல்வதையும் ரிஃபார்ம்ங்கிற பெயர்லயே செய்கிறார்கள் செய்கிறார்கள்.
ஆமா,
ஜனநாயகம் என்ற பெயர்ல ஜனநாயகத்துக்கு விரோதமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதை போல சீர்திருத்தம் என்ற பெயர்ல சீர்திருத்தத்துக்கு எதிரான பிற்போக்கான நடவடிக்கைகளையும் செய்யறாங்க.
பட் இந்த மாதிரி நேரத்துல ஸ்டேட்டு அந்த மாதிரி செய்யக்கூடிய ஸ்டேட்டுக்கு எதிராக, ஸ்டேட்னா மாநிலம்ங்கிற பொ புரிதல்ல மக்கள் யோசிக்க போறாங்க, அரசுக்கு எதிராக போராடுவோம் அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னதுக்கு இப்படி ஒரு பயங்கரமான சார்ஜ் வருதே சார்.
அரசு
ராகுல் காந்திக்கே அந்த நிலைமைன்னா சாதாரணமாக மற்றவர்களுக்கு, ஊடகங்களுக்கு அல்லது எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய சாதாரண தொண்டர்களுக்கு என்ன நிலைமை சார்?
எந்த பாதுகாப்பும் கிடையாது. அதுதான் நிலைமை. இந்த மாதிரி அர்பன் நக்சலைட்னு சொல்லும்போது முதல்ல என்ன சொன்னாங்க, நக்சலைட்னா ஒரு குழும குழுக்கள் சேர்ந்து நடத்துறது. ஆனா சிங்கிளா இருந்தாருன்னா கூட அர்பன் நக்சலைட்னு சொல்லிட்டோம்னா நக்சலைட் ஆக்ட்ல அவர் மேல நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லி ஒருத்தர் பேசினார். என்ன
ஓகே சார், நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம் சார். நீங்க உங்களுடைய நிறைவான கருத்தோட நிறைவு செய்யலாம்.
இல்லை, இங்க ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, மல்யுத்த வீராங்கனைகளுக்கு என்ன நடந்ததுன்னு ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அவர் தான் இங்க தொடர்ந்து ஏதாவது வேடிக்கையான நமக்கெல்லாம் ஹியூமரஸா வந்து எழுதிட்டு இருக்கவர். இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல முடியும்? அல்லது இன்னொருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, வாட் அபவுட்னு சொல்லி பாலச்சந்திரன் சமாளிச்சு சமாளிச்சு பேசுறாரு, அவர் சொல்ற தவறான த த தரவுகளை எல்லாம் அப்படியே கடந்து கடந்து போறாரு ஜென்ராம்னு சொல்லியிருந்தாரு. ஏன் இவ்வளவு எழுதுறவங்க அதையும் சேர்த்து எழுத வேண்டியதானே, என்ன தவறா சொன்னேன், எதை jenraam சார் கடந்து போயிட்டாருன்னு. நீங்கள்லாம் அடிக்கடி எழுதுங்க. ஏன்னா ரொம்ப சீரியஸா jenraam சார் வந்து விவாதம் நடத்தும் போது உங்களுடைய கமெண்ட்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் நல்லா சிரிப்பா நகைச்சுவையா இருக்கு. அதனால தொடர்ந்து எழுதுங்க நீங்க.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.